கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற எழுத்தாளர் அம்பை உள்ளிட்ட சபையை வணங்கி மகிழ்கிறேன். ஏன்னா இலக்கியம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ மூன்று பேர் எழுத்தாளர் மஞ்சுநாத் அவர்களினுடைய படைப்பை பற்றி பேசி அமர்ந்திருக்கிறார்கள். உரைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பேசலாம். நான் மஞ்சுநாத்கிட்ட கேட்டேன், மஞ்சுநாத் என்னுடைய பேரை நாலாவதாக போட்டிருக்கிறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன். நான் சில விஷயங்களை நினச்சி வச்சுருந்தேன், என்ன காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு. ஆனால் அவர் ஒரு பதில் சொன்னார். அது அந்த பதிலை நான் யோசிக்கவே இல்லை. அப்படி ஒரு பதிலை தந்தார். என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்களும் அதை நினச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டேன்னா, வயசுபடி நான் போட்டு வந்தேன் அப்படின்னா. படப்பாவீங்களா? அப்போ நான் என்னவோ எப்பவுமே அன்று இருக்கின்ற அதே இளைஞனாக என்னை மனதளவிலே கருதி கொண்டிருக்கிறேன். அப்போ அவர் சரி இருக்கட்டும் நண்பர் தானே அப்படின்னு விட்டுட்டார். இப்போ நம்ம இந்த படைப்புக்கு வருவோம். உடனுரை உடனுரை இடாகினி அந்த சிறுகதை தொகுப்பை நானும் படிச்சிருக்கேன், குதிரைக்காரன் புத்தகமும் படிச்சிருக்கிறேன். அந்த டால்ஸ்டாய் அந்த கட்டுரை படிக்கல, இதுவும் படிச்சிருக்கேன். அவருடைய படைப்புகளில் மூன்று படைப்புகளையும் படிச்சிருக்கேன். அந்த உடனுரை இடாகினிக்கு வந்து எழுத்தாளர் அம்பை அவர்கள் மிக அற்புதமான ஒரு முன்னுரையை அந்த நூலிலே தந்திருக்கிறார். வாசிக்க வேண்டிய முன்னுரை. அந்த முன்னுரையை வாசித்துவிட்டு அந்த சிறுகதை தொகுப்பை படிக்கின்ற பொழுது படிக்கின்ற வாசகனுக்கு புதிய அந்த திறப்புகள் எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த நாவலை ரொம்ப சுவாரஸ்யமாக எழுதியிருக்கிறார் மஞ்சுநாத். முதல்ல இந்த நாவலுக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு முன்னுரையை எம் கோபாலகிருஷ்ணன் கொடுத்திருக்கிறார். வாசிக்க வேண்டிய ஒரு முன்னுரை இந்த முன்னுரையும். முதல்ல இது எந்த பின்னணியில் அந்த நாவல் எழுதப்பட்டதுன்னு எல்லாரும் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் ஒரு ரெண்டு நாட்கள் ஜூன் மாதத்தில் பெய்த பனிப்பெருக்கு, வெள்ளம், மழை, அந்த கேதார்நாத் கோவிலை சுற்றி அந்த பனி பெருக்கினாலே, பனி உருகியதினாலே ஏற்பட்ட வெள்ளத்தினாலே அந்த மக்கள் எதிர்கொண்ட துயரம், ஏராளமான உயிர்கள் பலியானது. அந்த கே ரிஷிகேஷிலிருந்து கேதார்நாத் கோவில் வந்து சுமார் இரநூத்தி இருபத்தஞ்சி கிலோமீட்டர். அந்த இரநூத்தி இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் கௌரிகுண்டம் வரைக்கும் தான் போக்குவரத்து உண்டு. அந்த கௌரிகுண்டத்திலிருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் அந்த டோலியின் மூலமாக சுமந்து செல்ல செல்ல செல்லப்படுவார்கள். இல்லைன்னா யாத்ரீகர்கள் வந்து குதிரையின் மேலே ஏறி பயணம் செய்யணும். இந்த பதினாறு கிலோமீட்டருக்கு இடையில ராம் பாபா, ராம் பாரா அப்படின்னு ஒரு சின்ன ஊர். அது வந்து இந்த இந்த டூரிஸ்ட் டெவலப்மெண்ட் மக்களெல்லாம் அங்கே போகிறதுனால அது கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைஞ்ச ஒரு சின்ன கிராமம். அது அந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்று வெள்ளத்தினாலே ஒட்டுமொத்தமாக அடித்து செல்லப்பட்டது. அப்படி ஒரு ஊர் இருந்ததுங்கிறதே அந்த வெள்ளத்தில் அழிஞ்சு போச்சு. பத்தடிக்கு மேலே உள்ள மூழ்கி ஏராளமான மக்கள் இறந்துட்டாங்க. இந்த ராம்கேதாருங்கிற ஊரில் வசிக்கக்கூடிய மக்கள் தொகை வந்து அறநூறு. அங்கே தினசரி வரக்கூடிய யாத்ரீகர்கள் நாலாயிரத்தி ஐநூறு பேர் சராசரியாக. அப்போ அந்த அறநூறு பேர் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில், அந்த ஊரில், அந்த ஊரின் மக்கள் தொகையை விட எட்டு மடங்கு மக்கள் தினமும் யாத்ரீகர்களாக வருகை தருகிறார்கள். அது அந்த ஊர் எதிர்கொள்கின்ற இது. ஆனால் அவர்களுடைய அந்த ஊரிலே ஆறு மாத காலம் எல்லாரும் சொன்னது போல முழுக்க முழுக்க பனிக்காலம், கோவில் மூடப்பட்டுவிடும். அங்கே பயணம் செய்வதற்கு யாத்திரியர்களுக்கு வழி கிடையாது. ஆறு மாத காலம் மட்டும்தான், மே மாதத்திலிருந்து ஆறு மாத காலம் நடை திறந்திருக்கும். இப்போ இந்த நாவல் எதை பற்றி பேசுகிறது? அந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்று அந்த வெள்ளத்திலே மக்கள் இறந்தார்கள் அல்லவா, அந்த கேதார்நாத் எதிர்கொண்ட பிரச்சனையை பற்றி இந்த நாவல் புனைவாக பேசுகிறது. வருகின்ற பாத்திரங்கள், முக்கியமான பாத்திரம் என்ன அப்படின்னா அந்த குதிரைக்காரன், அவரோட பாத்திரம்தான் இந்த கதையினுடைய மிக மிக முக்கியமான பாத்திரம். அந்த குதிரைக்காரன், ஒரு நாவல்னா என்ன, நாவலிலே பல பாத்திரங்கள் வர வேண்டும். சொன்ன மாதிரி, எல்லாரும் சொன்ன மாதிரி அந்த வருகின்ற பாத்திரங்களுக்கு எல்லாமே நாவலிலே ஏதாவது ஒரு அவர்கள் யார் அப்படிங்கிறது அந்த நாவலில் எங்கேயாவது ஒரு இடத்திலே விளக்கப்பட்டிருக்க வேண்டும். அதையெல்லாம் இந்த நாவல் கச்சிதமாக செய்கிறது. அந்த குதிரைக்காரன், அந்த குதிரைக்காரன் அவன் ஒரு அவன் குருவாக மதிக்கின்ற மகாராஜ், அவர் பத்ரபாகு, பத்ரபாகு மகாராஜ். அப்புறம் அவனுக்கு இரு மனைவியர். அந்த இரு மனைவியரை பற்றிய குறிப்புகள். அவனுடைய ஒரு குழந்தை பிறந்து இறந்து போனது. அவனுடைய அண்ணன்மார்கள் இரண்டு பேர், தம்பிமார்கள் இரண்டு பேர். இது போல அந்த கதைகளில் வருகின்ற பாத்திரங்கள் எல்லோருக்குமே அதற்குரிய ஸ்பேஸ் இந்த நாவலிலே தரப்பட்டிருக்கின்றது. நாவலிலே முதல் நூறு பக்கம் அந்த பாத்திரம், முக்கியமான பாத்திரம் அந்த குதிரைக்காரன் பாத்திரம் இருக்கிறது அல்லவா, அவனுக்கும் இராணுவ வீரரான சுருளிச்சாமிக்கும் இடையில இடையிலே நடக்கக்கூடிய உரையாடல் இந்த நாவலிலே முதல் நூறு பக்கத்திலும் கடைசியாக இருக்கின்ற நூறு பக்கத்திலும் இருக்கிறது. இடையிலே இருக்கக்கூடிய அந்த நூறு பக்கத்துல அந்த குதிரைக்காரனுக்கும் அந்த குரு மகாராஜ் இருக்கிறார் இல்லையா, பத்ரபாகு மகாராஜ், அவருக்கும் இடையிலான உரையாடல் இருக்கிறது. இந்த உரையாடலின் வாயிலாக இந்த கதையானது நடந்த விஷயங்களையும் நடக்கின்ற விஷயங்களையும் சேர்த்து பேசி செல்லுகிறது.
இப்போ இந்த இழப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பனி பெய்கின்ற அந்த நாட்களிலே, அந்த ரெண்டு நாள் வெள்ளம் ஏற்பட்ட அந்த சமயத்திலே தான் விடுமுறையிலே வந்திருக்கின்ற அந்த இராணுவ அதிகாரி தன்னுடைய மனைவியுடனும் குழந்தையுடனும் வந்திருக்கிறார். ஒரு அமைச்சரும் வந்திருக்கிறார். இப்படி வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகிறது என்ற அந்த சூழ்நிலை திடீரென்று மாறியவுடன் அந்த அமைச்சரை காப்பாற்றுவதற்காக அந்த அமைச்சர் எந்த ஹெலிகாப்டரில் வந்தாரோ அந்த விமான ஓட்டி ஏதோ ஒரு காரணத்தினால் சுகவீனம் இல்லாமல் போன காரணத்தினாலே அதை இயக்க வேண்டும் என்பதற்காக இவர் அழைக்கப்படுகிறார். இந்த இராணுவ அதிகாரி சுருளிசாமி அழைக்கப்படுகிறார். அவர் தன்னுடைய மனைவியையும் குழந்தையையும் இவனிடம், இந்த குதிரைக்காரனை அவரிடம் விட்டு செல்கிறார். இவன் அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். அந்த ஏற்றுக்கொள்கின்ற அந்த பொறுப்பை குதிரைக்காரன் எந்த அளவிற்கு நிறைவேற்ற முடிந்தது? ஏனென்றால் அவ்வளவு பனிப்பெருக்கு ஏற்படுகின்ற பொழுது எல்லா மக்களுமே அழிகின்ற பொழுது எந்த அளவிலே அவன் என்ன செய்திருக்க முடியும் என்பதையெல்லாம் பின்னாலே, அந்த வெள்ளப்பெருக்கெல்லாம் முடிந்ததற்கு பின்னாலே இவர்கள் ரெண்டு பேரும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே சந்திக்கிறார்கள். யாரு? இந்த உயிர் பிழைத்த குதிரைக்காரனும் அந்த இராணுவ அதிகாரியும். இராணுவ அதிகாரி பித்து பிடித்தது போல அழைகிறார். அவருடைய உயிரை காப்பாற்றுகின்றார். வாழ்க்கையிலே அவரையும் கூட சந்திப்போம் என்ற நம்பிக்கை கூட அந்த குதிரைக்காரன் அவருக்கு கிடையாது. அப்படி சந்திக்கின்ற பொழுது அவனே சொல்லுகிறான், அந்த குதிரைக்காரனே அவரிடம், அதற்கு பிறகுதான் அவருக்கே அடையாளம் தெரிகிறது. அவர் அந்த அமைச்சரை இங்கு விட்டு சென்றதற்கு பின்னாடி நடக்கின்ற இழப்பை எல்லாம் பார்த்து அவர் அந்த பகுதியில் தான் சுற்றி கொண்டிருக்கிறார். அப்போ அவர்கள் சந்திக்கின்ற பொழுது அவர் நதியின் ஒரு பள்ளத்திலே விழ இருக்கின்ற அவரை காப்பாற்றிய பிறகு அவருக்கு நினைவு கூர்ந்து இவன் பேச ஆரம்பிக்கிற பொழுது அவர் என்னுடைய குழந்தையும் மனைவியும் என்னானார்கள், இருக்கிறார்களா என்று கேட்கின்ற கேள்வியின் வாயிலாக இந்த நாவலானது நீண்டு செல்கிறது. இதுல வந்து தத்துவார்த்தங்கள் இணைந்தே வருகின்றன. பல இடங்களில் தத்துவார்த்தங்கள் எல்லா கதைகளையும் சொல்லுகிறார். புராணங்களினுடைய சில விளக்கங்களை, குறிப்புகளை எல்லாம் சொல்லுகிறார். நசிகேதன் கதையை சொல்லுகிறார். நசிகேதன் மூன்று வரங்களை யமனிடம் சென்று கேட்கிறார். அந்த மூன்று வரங்கள் என்னென்ன? யமனுக்கு உன்னை தருகிறேன் என்று தந்தை வாக்கு கொடுத்த காரணத்தினாலே யமனை தேடி புறப்படுகிறான் நசிகேதன். யமனை தேடி புறப்பட்ட வந்த நசிகேதன், யமன் உன்னுடைய வாழ்க்கை ஆயுள் காலம் முடியவில்லை, நீ திரும்பி போ என்று சொல்கிறார். திரும்பி போவதற்கு முன்னாலே நீ அவனுக்கு மூன்று வரமும் தருவதாக அவன் சொல்லு சொல்லுகின்ற பொழுது இவன் மூன்று வரமாக, நான் திரும்பி போகின்ற பொழுது என்னுடைய தந்தை என்னை வெறுக்கக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் என்னை அன்பாக நடத்த வேண்டும் அப்படிங்கிறது முதல் வரம். இரண்டாவது வரம், சொர்க்கம் என்றால் என்ன?
இது ரெண்டாவது வரம். மூன்றாவது வரம் தான் சிக்கலானது. ஒருவன் இறந்த பிறகு அவனுக்கு என்ன நடக்கிறது, அவன் உடலுக்கு என்ன நேர்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவன் உயிருக்கு, உடலை விட்டு பிரிந்த அந்த உயிருக்கு என்ன நேர்கிறது? இந்த மூன்று கேள்விகளும் கேட்கிறான். இதை இந்த நாவலோடு சேர்த்து மஞ்சுநாத் எப்படி சொல்லுகிறார் அப்படிங்கிறதுல தான் அந்த அழகு இருக்கிறது. அனைவருக்கும் தெரிஞ்ச கதை தான், அதை அதோடு சேர்த்து சொல்லுகின்ற ஒரு கதை. அதே போல இன்னொரு இன்னொரு கதை, வியாசர் மகாபாரதத்தை எழுதினார், எல்லாருக்கும் தெரியும். அதே வியாசர் தான் விஷ்ணு புராணத்தையும் எழுதியிருக்கிறார். அந்த விஷ்ணு புராணத்திலே ஒரு கதை வருகிறது. அந்த கதையையும் இந்த நூலிலே செல்லுகிறார் சொல்லுகிறார் மஞ்சுநாத். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உபாக்கியானம் என்பது அதில் ஒன்று. அந்த விஷ்ணு புராணத்துல வந்து அது ஆறாயிரம் ஸ்லோகங்கள், நூத்தி இருபத்தி ஆறு பகுதிகள், அத்தியாயங்கள். அதுல நான்காம் பகுதியிலே முதல் அத்தியாயத்துல சொல்லப்படுகிற அந்த கதையாக இதை சொல்லுகிறார். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரேவிதன் ரேவிதிதன் அவனுக்கு அவனுடைய மகன், அவன் அந்த ரேவிதனோட பேத்தி வந்து ரேவதி. அந்த ரேவதியினுடைய தந்தை ரைவதனா ரைவதன் அவன் வந்து தன்னுடைய மகளுக்கு மாப்பிள்ளை தேடுகிறான். பிரபஞ்சம் எங்கும் பரவித்திருக்கின்ற ஆற்றலை பெற்றவன் அவன். அவனுக்கு அந்த பிரபஞ்ச பூமியிலே அவளுக்கு ஏற்ற மாப்பிள்ளையை அவனால் தேடி கண்டுபிடிக்க முடியாத காரணத்தினாலே பிரம்மலோகத்திற்கு செல்கிறான். அந்த பிரம்மலோகத்திற்கு செல்லுகின்ற பொழுது அங்கே காந்தர்வ கானங்கள் எல்லாம் அங்கே இசைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை அவன் தன்னுடைய மகளுடனும் அவனும் உட்கார்ந்து ரசித்து பார்க்கிறான். ரசித்து அந்த கானங்கள் சென்று கொண்டிருக்கிறது. ரசித்து பார்த்து முடித்தவுடன் அதற்கு பின்னாலே பிரம்மனை சென்று சந்திக்கிறான். இப்படி என்னுடைய மகளுக்கு மாப்பிள்ளை தேடி வந்திருக்கிறேன், இங்கே யாராவது இருப்பார்களா, நீங்கள் அப்படி பார்த்து சொல்ல வேண்டும் என்று கேட்கிறான். அவன் சிரிக்க ஆரம்பிக்கிறான். பிரம்மன் சிரித்து விட்டு அவன் சொல்லுகிறான், நீ இவ்வளவு காலம் கழித்தாய் அல்லவா, நான்கு யுகங்கள் கழிந்து விட்டன. உனக்கு பின்னாலே இருக்கக்கூடிய நூறு வம்சங்கள் பூமியிலே சென்று சேர்ந்து விட்டன. நீ சொல்கின்றாய் அல்லவா, உனது ஆட்சி, உனது ஆள்பலம், படைபலம் எதுவுமே இப்போது கிடையாது. உனது மகளுக்காகவா மாப்பிள்ளை தேடி நீ இங்கே வந்தாய் என்று சொல்லி சிரிக்கிறான். இந்த கதை எந்த இடத்தில் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இந்த பத்ரபாகுராஜ் இருக்கிறார் அல்லவா, அவரிடம் இவன் இயங்கிக் கொண்டிருந்தால்தான் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியும் அப்படின்னு அவன் அவனுடைய வாக்கு வாக்குவாதம் மகாராஜுடன் அவன் செய்கின்றான். இங்கே குகையில் மட்டும் இருப்பதினாலே நமது உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியாது என்று சொல்லி அவர் என்ன சொல்லுகிறார், இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே வெளியே எங்கே சென்றாலும் ஆபத்து. வெளியே செல்வது என்பது வாழ்க்கையை உயிரை வலிந்து நாம் இழப்பதற்கு சமானம். எங்கே இருந்தாலும் இப்படிதான் பனி வெள்ளமும் காற்றும் மழையும் சேர்ந்து அடிக்கின்ற பொழுது உயிரை எங்கே சென்று நீ காப்பாற்றிக் கொள்ளுவாய்? இந்த குகைக்குள் இருப்பதுதான் பாதுகாப்பானது. அவர் யோகி மகாராஜாக இருக்கின்ற காரணத்தினாலே அவர் வாழ்க்கையை மரணத்தை ஏற்கனவே ஒரு முறை கூட அவர் பார்த்தவர். அந்த சூழ்நிலையிலே மரணம் எப்படி இருந்தாலும் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற நிலையிலே அவர் பேசுகிறார். அவருடைய கோணம் ஒரு கோணம், இவனுடைய ஒரு கோணம். இந்த கோணம் இவன் கூட வெளியே செல்ல வேண்டும் என்று சொல்வ சொல்லுகின்ற காரணம் எதனால் என்று சொன்னால், அங்கே சென்று ஏதாவது ஒரு உதவியின் மூலம் தன்னை சார்ந்தவர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அடிநாதமாக இருக்கிறது. இவனுக்கு தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பது அல்ல நோக்கம். உயிர் வாழ்கின்ற நோக்கம் இருந்தாலும் கூட அவன் அவனுடைய அடிப்படையான காரணங்கள் அந்த இராணுவ அதிகாரி தன்னிடம் ஒப்படைத்திருக்கின்ற அவரது மனைவியையும் குழந்தையையும் காப்பாற்ற வேண்டும், தன்னுடைய சகோதரர்களையும் சேர்த்து காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட பேசுறான். அவர் அந்த நாவலை எங்கே சென்று முடித்து போடுகிறார் என்று சொன்னால், நேற்று அந்த மகாராஜ் சொல்லுகிறார் அவனிடம், நேற்று உன்னுடைய சகோதரர்கள் இருவரையும் இந்த வெள்ளத்திலே அவர்கள் உயிரிழப்பதை உன்னுடைய கண் எதிரிலேயே நீ பார்த்திருக்கிறாய் இல்லையா? அப்போ உன்னுடைய கண்ணின் எதிரிலேயே நீ பார்த்ததற்கு பிறகும் நீ வெளியே போய் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவர் அந்த கேள்வியை எழுப்புகிறார். அப்போ கதையை நீங்கள் நாவலிலே சொல்லுவது அல்ல முக்கியம், நீங்கள் அதை எப்படி இணைத்து அந்த நாவலை நாம் கொண்டு செல்வது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை வந்து இந்த நாவலில் ரொம்ப அருமையான முறையிலே செய்திருக்கிறார் மஞ்சுநாத். நிறைய வாதங்கள் எல்லாமே இருக்கின்றன. அங்கே பயணத்திற்கு செல்வோர்களில் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் அந்த பயணத்தினுடைய நோக்கத்தை அடைவது கிடையாது என்பதையும் சொல்லுகிறார். என்ன நோக்கத்திற்காக பயணப்படுகிறார்களோ அந்த பயணப்படுவதிலே பேரின்பத்தை அனுபவிப்பவர்கள் அதில் ஒரு சதவிகிதம் தான். நாம் சொல்லுகின்றோம் அல்லவா, சொர்க்கமும் வாழுகின்ற வாழ்க்கை இருக்கின்றதல்லவா, அந்த வாழுகின்ற வாழ்க்கையை அனுதினமும் யாரொருவன் ரசித்து வாழ்கின்றானோ அவன்தான் தினமும் சொர்க்கத்தை காண்கிறான். வாழ்க்கையில் சொர்க்கம் என்பது வேற எங்கோ தனியாக இருப்பது கிடையாது. வாழ்க்கையை பயனுள்ள முறையிலே வாழ்கின்றவன் அனைவரும் தன் வாழுகின்ற காலத்திலேயே எங்கெல்லாம் அந்த மலையிலும் நதியிலும் செல்லுகின்ற இடமெல்லாம் காணுகின்ற இடமெல்லாம் இறைதான் நிரம்பி இருக்கிறது. இறை என்பது கேதர் அந்த கோவிலுக்குள் மட்டும் இருப்பது அல்ல. இறைவன் இறைவன் அனைத்து இடங்களிலும் இருக்கின்றான் என்பதை யாரொருவன் உணர்கின்றானோ அவன் ஆன்மீகத்தை உணர்கிறான், அவன் இறைவனை உணர்கிறான், அவனுடைய வாழ்க்கையானது பயனுள்ளதாக அமைகிறது என்ற செய்திகளை எல்லாம் இந்த நாவலிலே உட அழகான முறையிலே தந்திருக்கிறார் மஞ்சுநாத். அதே போல அந்த பயணத்தின் போது எது துணை வருகிறது என்று சொன்னால் அந்த குதிரை ஓட்டிகள் அவர்கள் அவனுடைய அருமையான குதிரை. இந்த வாழ்க்கையெல்லாம் அவர் இணைத்து சொல்லுகின்ற பொழுது அவர் அருமையான ஒன்றை சொல்லுகிறார். மரணம் என்பதுதான் ஒரு மனிதனுக்கு எப்போதுமே நாம் சொந்தம் என்று நினைக்கிறோம், நாம் உடம்புக்கு எதெல்லாமோ சொந்தம் என்று நினைக்கின்றோமோ, ஆனால் அந்த சிக்கல் மற்றது மரண வாழ்க்கையை கடந்து வந்து இறுதியிலே நாம் உணரக்கூடிய உண்மை என்று சொன்னால் சாகின்ற பொழுது மரணம் என்பதுதான் நமக்கு நெருக்கமானது என்பதை எவன் ஒருவனால் உணர முடிகின்றதோ அதுதான் வாழ்க்கையினுடைய அர்த்தமாக இருக்கும் என்பதையும் சொல்லுகிறார். இன்னும் ஒரே ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். அமரதேவ் என்ற ஒரு குதிரை, அவனுடைய தம்பியின் பெயரும் அமரதேவ் தான். அந்த குதிரையை பற்றி நிறைய செய்திகளை எல்லாம் இந்த நாவலிலே சொல்ல சொல்லியிருக்கிறார் மஞ்சுநாத். அந்த அமரதேவ்ங்கிற அந்த குதிரை வந்து அந்த பயணத்திற்கு கிளம்புகின்ற பொழுதே அந்த ஏறுகின்ற அந்த பயணியை தன்னுடைய மேலே ஏற்றிக்கொள்ள விடாமல் கீழே தள்ளுகிறது. ரெண்டு முறை தள்ளுகிறது. அந்த குதிரை எப்படிப்பட்ட குதிரை என்பதையெல்லாம் அவர் விளக்குகிறார். எள் என்று சொல்வதற்கு முன்னாலே எண்ணெயாக நிற்கின்ற குதிரை அது. அவன் நினைக்கின்ற அவ்வளவு என்னென்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றானோ அவ்வளவையும் அந்த குதிரை செய்யும். ஆனால் அப்பேற்பட்ட குதிரை அன்று கிளம்பும் போதே அந்த அந்த சமிக்கைகள், அந்த எதிரடையான செயல்கள் அனைத்தையும் செய்கிறது. அதை அவன் சொல்லுகிறான் மகாராஜிடம். அப்போ இதையெல்லாம் புரிந்து கொள்ள தவறிவிட்டாய் என்று நினைக்கின்றாயா என்று கூட அவர் வினவுகிறார். அந்த அதுல ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், அந்த ரெண்டு முறை தள்ளிவிட்ட பிறகு அந்த பயணி என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த குதிரை ஏதோ ஒரு செய்தியை சொல்லுகிறது. இந்த குதிரை சொல்லுகின்ற செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்போது சோம்பிரையா அந்த கௌரிகுண்டா அந்த இடத்திலிருந்து தான் நீங்கள் மலைக்கு குதிரையிலே செல்ல வேண்டும். அதற்கு முன்பு இருக்கக்கூடிய ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு முந்தி இருக்கக்கூடிய ஒரு நகரத்திலே எப் அந்த குப்தகாசியிலே எப்பொழுது நான் சிவலிங்கத்தை வணங்கினேனோ, தொட்டு வணங்கினேனோ, அப்போதே நான் கேதாரிநாதனை தரிசித்து விட்டேன். அதனால எனக்கு அந்த தரிசனம் போதும், அதனாலே நான் இறங்கி இறங்கி செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு இந்த குதிரைக்காரனுடைய பதிலை கூட எதிர்பார்க்காமல் அவர் விடுவிடுவென்று நடந்து செல்லு விட்டு சென்று விடுகிறார். இதை போல ஆன்மீகத்தை உணர வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கான செய்திகளையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. வாழ்க்கை என்பது இது புரிய வைக்க வேண்டும், வாழுகின்ற வாழ்க்கை பயனுள்ள வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்வதாக இருக்கிறது இந்த நாவல். நடந்த சம்பவங்களுக்கு பின்னாலே இதில் எவ்வளவு தன்னுடைய சில கற்பனை பாத்திரங்களையும் சேர்த்து இந்த நாவலுக்கு ஒரு வடிவம் சிறந்த முறையிலே தந்திருக்கின்றார். இந்த நாவல் பேசப்படுகின்ற நாவலாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.